மங்கையிலேருந்து பிழைக்கிறதுக்கு வந்தாங்க. இங்கே வந்ததுனால பதி எங்களுது அங்கே தான். பெரிய பதி அங்கே தான் இருக்குது. அது அங்கே போய் வருடத்துக்கு ஒரு தடவை செய்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய குலதெய்வம் ஸ்ரீ பெரியாண்டிச்சி அம்மன் அவங்களோட வந்து வருடாந்திர பூஜை வந்து இன்னைக்கு வந்து வெகு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி அங்கே தான் வந்து பெரியாண்டிச்சியோட உருவம் இருக்குது. ஸோ அங்கே வந்து வருட வருடம் நாங்கள் பூஜை பண்ணுவோம். எங்களோட குலதெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா சியாத்தமங்கை திருமருகல்ங்கிற ஒரு திருவாரூர் மாவட்டம் திருமருகல்ங்கிற ஏரியாவில் வந்து சியாத்தமங்கைங்கிற ஊரில் வந்து எங்களோட குலதெய்வம் இருக்குது. அங்கேருந்து வம்சாவளியாக வந்தவங்க தான் வாத்தியக்காரர் பங்காளிகள்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அவங்களோட பூஜை தான் இன்னைக்கு வருடாந்திர பூஜை. வருட வருடம் இது வந்து நடக்கும். வைகாசி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இது வந்து இந்த பூஜை வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேர்த்தி கடன்லாம் செலுத்துவாங்க. கோழியாக இருக்கிறது, கெடா வெட்டுறது, அதுக்கப்புறம் மொட்டை போடுறது, காது குத்துறது, பொங்கல் வச்சு குலதெய்வத்துக்கு என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்வோமோ அது எல்லாமே வந்து வருட வருடம் நாங்கள் செஞ்சிட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட்டாகவும் இருக்குது. இப்போ நாம் வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க அம்மா. பொங்கலும் இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு குலதெய்வ வழிபாடாக இருக்குது. நன்றி.
கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிறப்பான முன்னாடி பந்தல்லாம் போட்டு அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வருட வருடம் நடக்கக்கூடிய சிறப்பு பூஜை அப்படிங்கிறனால இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்கு உள்ளே நம்ம போகலாம். கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளவர் பிளாக்லாம் போட்டு சூப்பராகவே பண்ணியாச்சு கோயிலை. கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்கு முன்னாடியே வந்து வேல் வேல் வச்சுருப்பாங்க பாருங்கள். வேலை நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம உள்ள குலதெய்வம் கோயிலுக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், பெரியாண்டிச்சி அம்மனுக்கு வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் தனித்தனியாக வந்து பூஜை கொடுக்குறவங்க கொடுத்துக்கலாம். அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிப்பாங்க. பொங்கல் வச்சு கோழி அறுக்கிறவங்க, கிடா வெட்டுறவங்க எல்லாமே தனித்தனியாக பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே பாருங்கள், நம்ம பெரியாண்டிச்சி அம்மனை எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ஓப்பன் சாமி தான். அதனால் மழை பெஞ்சால் அந்த மழை தண்ணி பட்டு சாமியானது கரைஞ்சிரும். அந்த மாதிரி விசேஷ நாட்களில் அவங்க புதுசாக எடுத்து சாமியை வந்து உருவம் வச்சு கண் திறப்பாங்க. இது வந்து முன்னாடியே ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பண்ணிடுவாங்க. கண் திறந்ததுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் வைக்கிறது, கோழி அறுக்கிறது, மற்ற நிகழ்வுகள் எல்லாமே நடைபெறும். அதிர்வேட்டு முழங்க வந்து அம்மனுக்கு வந்து பெரியாண்டிச்சி அம்மனுக்கு வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து அவங்கவுங்க குடும்பத்தோடு வந்து அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. பாருங்கள், அவங்கவுங்க எப்படி பண்ணிகிட்ருக்காங்கிறத பாருங்கள்.
அடி
மூதாதையர்கள் வந்து சாத்தை மங்கையிலேருந்து இங்கே வந்து இதுக்கு வந்தாங்க, பிழைக்கிறதுக்கு வந்தாங்க. அங்கேருந்து இங்கே வந்ததுனால பதி எங்களுது அங்கே தான், பெரிய பதி அங்கே தான் இருக்குது. அது அங்கே போய் வருடத்துக்கு ஒரு தடவை செய்வோம். அதே மாதிரி இங்கே வந்து அங்கே போக முடியாதனால இங்கேயே எங்களுடைய மூதாதையர்கள்னு சொல்லிட்டிங்கன்னா எங்களுடைய அம்மா அவங்களோட அப்பா, நம்மளுடைய எங்களுடைய மாமா மாமா மாமாமார்கள் அவங்களுடைய பூர்வீகத்தில் தான் இப்போ இருக்குது. இது அவங்களுக்கு பொண்ணு எடுத்ததும் எங்கள் பங்காளி குடும்பத்தில், பொண்ணு கொடுத்ததும் பங்காளி எடுத்ததுனால சின்னையா பிள்ளைங்கிறவர் தான் இந்த இடம். இதில் வந்து பதிவு வச்சுக்க அங்கேருந்து வந்து இங்கே பதிவு வச்சுக்க அவர் ஒப்புக்கிட்டாரு. அதுலேருந்து வருடாத வருடம் வருடம் நாங்கள் வந்து வைகாசி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை பூஜை செய்கிறோம். கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலமாக செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி ஏஜே நல்லா பிள்ளைங்கிற குடும்பம் வந்து அதை செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏஜே அறநெறி டாக்டர் அவங்க தர்மோத்தா மூலியமாக செஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க வழியில் வந்த நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம். இந்த பூஜை வந்து பத்தாண்டுகளுக்கு ஒரு தடவை பெரிய பூஜைன்னு நடக்கும். அது போன ஆண்டு வந்து பத்தாண்டுகளுக்கு பெரிய தவம் நடந்தது.
பெரிய தவம்.
இப்போ வருடாந்திர தடவை முதல் ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை வருடா வருடம் நடக்கும். இதில் என்ன சிறப்புனா, எங்கள் சமுதாய அதாவது பாத்திகார பங்காளிகள் எல்லாரும் ஒரு சேர பார்த்துக்கலாம், பேசிக்கிறதுக்கும் தொடர்பு கொள்றதுக்கும் எங்களுக்கு ஒரு வழி.
வருடத்துல ஒரு நாள் எல்லாம் ஒன்றா கூடுவாங்க.
சந்திக்கிறோம். வருடத்தில் ஒரு நாள் நாங்கள் சந்திச்சுக்கிறோம்.
எங்க இருந்தாலும் வருவாங்க.
எங்கே இருந்தாலும் வந்து அவங்க பூஜையை செய்வாங்க. அதே மாதிரி எல்லாரும் எங்களை வந்து தொடர்பு கொண்டு இந்த அது இல்லாமல் இந்த கோயில் வந்து ரெகுலராகவே திறந்துதான் இருக்கும். அவங்கவுங்க வந்து வேண்டுதலை வச்சுக்கலாம்.
மற்ற நாட்கள்ல பூஜையெல்லாம்
மற்ற நாட்கள் ரெகுலர் பூஜை, வெள்ளிக்கிழமை சிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி எல்லாமே சிறப்பாக நடக்கும்.
வெள்ளிக்கிழமை, அமாவாசை சிறப்பாக நடக்கும்.
நிர்வாகத்து சார்பாக நடக்குது. தனிப்பட்ட முறையிலையும் பூஜையை கொடுத்து பண்ணலாம். அது இந்த பிள்ளைங்களை வந்து குழந்தைங்க, பெண் குழந்தைங்களா இருந்தால் அவங்க வந்து இப்போ நாங்கள் எல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பூஜை வைக்கிறோம், ஆடு ஆடு கோழி வெட்டுறோம். பெண் குழந்தைங்களா இருந்தால் அவங்க வந்து இந்த பொங்கல் பால் பொங்கல் வைப்பாங்க.
அதாவது கல்யாணம் பண்ணி போன பெண்கள்.
திருமணமான பெண்கள். அது பிரகாரம் வருடா வருடம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கோயில் சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணம் சில நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது. எல்லாம் வேண்டுதல் எல்லாம் நல்ல முறையில் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் பெரிய இடத்துல வெளியே இருக்கிறாங்க, நல்ல பதவியில் இருக்கிறாங்க, நல்லா படிக்கிற பசங்க எல்லாருமே நல்லபடியாக இருக்காங்க.
எல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க.
எல்லாருமே வந்து சிறப்பாக எடுத்து செய்கிறாங்க. நல்லபடியாக போயிட்டுருக்கு. நன்றி.
र ना र ना र नु रे ना रे र ना र ना नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और। नजरिया नजरिया लागे नहीं कहीं और। लागे।
நம்ம கோவிலோட வரலாறை பற்றி திலீப் அண்ணா அவர்கள் வந்து சூப்பராகவே சொல்லியிருந்தார், எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்கிறத.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு.
முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி தான் அவர் அவர்கள் நேர்த்தி கடன், கிடா வெட்டுறது, மொட்டை அடித்து காது குத்துறது, கோழி அறுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம். கோயிலுக்கு வெளியில் பார்த்திங்க அப்படின்னா வந்து கோயில் பூசாரி அவர்களால் வந்து தீர்த்தம் போட்டு கிடா வந்து வெட்டுவாங்க. இது வந்து தெவம் மாதிரி வருஷ வருஷம் செய்யக்கூடிய தெவம் மாதிரி. அந்தந்த அதாவது பெரிய தெவத்தில் செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி வருட வருடம் வரக்கூடிய பூஜைகளில் கிடா வெட்டுறது, இந்த மாதிரி நேர்த்தி கடன்லாம் செலுத்துவாங்க. கிடாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கோயில் பூசாரி அவர்கள் வந்து தீர்த்தம் வந்து போட்டாச்சு. தீர்த்தம் போட்டோடனே அதுக்கப்புறம் தெரியும் உங்களுக்கு கிடா வெட்டி அதை வந்து பெரியாண்டிச்சி அம்மனுக்கு படைப்பாங்க.
ஆ அருமை. அப்படி ரைட்.
எங்கள் குடும்பத்தின் சார்பாக பெரியாண்டிச்சி அம்மனுக்கு தேங்காய் தேங்காய் உடைக்கப்பட்டது. தேங்காய் பழம்லாம் இந்த சைட்லேயே உடச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல உடைச்சா அந்த தண்ணி இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துல வச்சு எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காயை உடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பொங்கல்லாம் நம்ம கொண்டு வந்து வச்ச பொங்கலை கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு தான் நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. தேங்காய் உடைச்சாச்சு. வாங்க போய்ட்டு சாமி கும்பிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்புவோம். தேங்காய் பழம் உடச்சி கொடுத்தாச்சு. பாருங்கள், அவன் பெரியாண்டிச்சி அம்மனுக்கு வந்து தீபாராதனை காட்டி எங்கள் குடும்பத்தின் சார்பாக வழிபட்டுட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்த கோழியை பெரியாண்டிச்சி அம்மனுக்கு காவல் கொடுப்பதற்காக கையில் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், சரவண பாலாஜி அந்த கோழியை வச்சு ரொம்ப நாளாக ரெண்டு மூணு நாளாக சரியான விளையாட்டு, நல்ல ஒரு சேவல். இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிறனால பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கோழியெல்லாம் அறுப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம வேணால் நம்ம வீ வீட்டில் போயிட்டு மறுபடியும் வேணும் அப்படின்னா நம்ம மட்டன்லாம் வாங்கணும் அப்படின்னா வாங்கி நம்ம அதை செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுதான் வந்து ப்ரொசீஜர். நம்ம பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம் வாங்கி அந்த கோழிக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் அதை அறுத்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ நம்ம அந்த கோயிலில் பாருங்கள், இப்போ ரெடி ஆயாச்சு. அந்த கயிறுலாம் கட்டியிருந்தது காலில், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. தீர்த்தம் போட்டதுமே வந்து நம்ம வேண்டுதல் வந்து உடனே கடிக்க உடனே வந்து இதாகிடுச்சு, கோழி வந்து துளுக்கிருச்சு. அவ்வளோதான்.
அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா அன்னதானம் அன்னதானம் தயாராகிடுச்சு. கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து அன்னதானம், வெஜிடபிள் ரைஸு குருமாவோட அன்னதானம் வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைகிட்ட வந்து அன்னதானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாருங்கள், அன்னதான ஏற்பாட்டாளர்கள்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. அன்னதானம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைகிட்ட கையில் கொடுத்தாங்க. பெண் குழந்தையாக பார்த்து கையில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து அன்னதானம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எல்லோரும் வந்து கோயிலுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அன்னதானத்தை வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. வெஜிடபிள் பிரியாணி அப்புறம் வந்து அதுக்கான குருமா ரெண்டுமே ரெடி பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், வெளியில் வந்து அந்த குமரன் ஆடியோ அவங்களோட ஆஃபீஸ் முன்னாடி வந்து அன்னதானம் போட்டிருந்தாங்க. ஏன்னா முன்னாடி வந்து கோயிலுக்குள்ளேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறனால இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் கோயிலுக்கு வர வழியிலேயே எல்லாருக்கும் அன்னதானம் வந்து சிறப்பான முறையில் வழங்கிட்டு இருந்தாங்க. நிறையா மக்கள் அன்னதானம் வாங்கி பயன்பெற்றாங்க. ஏன்னா பொங்கல் வச்சுட்டு அவங்க வீட்டில் போயிட்டு அந்த கோழியை அறுத்து செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் லேட்டாகும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு இந்த அன்னதானத்தை வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. வருட வருடம் இந்த அன்னதானம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. வருட வருடம் ஒரு டிஷ்ஷு மாதிரி கொடுப்பாங்க. இட்லி, பொங்கல், அதுக்கப்புறம் வெஜிடபிள் ரைஸு, தக்காளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் சிறப்பான ஆனால் அன்னதானம் கண்டிப்பாக நடைபெற்றுட்ருக்கு. பாருங்கள்.
வந்து சூப்பரான ஒரு குலதெய்வ வழிபாடாக இருக்குது. நன்றி.